ஃபெயிலியர் அப்படின்றது வந்து எத்தனை பேருக்கு பிடிக்கும்? நார்மலாக நமக்கு வந்து அந்த ஃபெயிலியர் அப்படின்ற அந்த வார்த்தை வந்து யாருக்குமே பிடிக்காது. ஆனால் அந்த ஃபெயிலியர் தாங்க நம்ம லைஃப்பில் நிறைய பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் நம்ம கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த ஃபெயிலியர் தான் நமக்கு வந்து ஒரு ஒரு விஷயங்களையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். ஸோ இந்த ஃபெயிலியரை நீங்கள் பார்க்காம உங்களால் வெற்றியை போய் தொட முடியவே முடியாது. அதனால் நம்ம லைஃப்பில் வந்து ஃபெயிலியர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் எதுலையாவது நீங்கள் ஃபெயிலியராக இருக்கீங்க அப்படின்னா அதை நினச்சி வருத்தப்படாதீங்க. அதில் நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், அதிலேருந்து நம்ம அடுத்து பெட்டராக பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத நோக்கி ஓடணும். ஃபெயிலியரை பார்த்து நம்ம அப்படியே உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் வந்து அப்படியே அங்கேயே முடிஞ்சிடும். ஆனால் நம்ம வந்து தொடர்ந்து ஓடணும். இது வந்து நமக்கான முடிவு இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓட ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம சந்தித்த அந்த ஃபெயிலியர் எதுவுமே நம்ம மைண்டில் நிற்காது. நம்ம அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னன்னு நம்ம ஓடுறது தாங்க நம்ம லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் மைண்டில் நல்லா வச்சுக்கோங்க. இதுவும் கடந்து போகும். நடக்கிறது எல்லாமே நன்மைக்கே.